வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இது உங்கள் wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். இன்னைக்கு நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ட்ரைபல் சீஃப் Roman Reigns என்ன பேசினார் மண்டே நைட்டால் நீண்ட நாளுக்கு அப்புறமா அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் ஃபஸ்ட் டைம் சேனலுக்கு வந்துருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐகானை கிளிக் பண்ண மூலியமா தினமும் போடுற ரெஸ்லிங் சைடில் தமிழில் தெரிஞ்சுக்கோங்க. Roman Reigns வரதுக்கு முன்னாடியே மக்கள் எல்லாருமே ஓடிசி ஓடிசின்னு சொல்லிட்டு Roman Reigns மேலே இருக்க அன்பை அப்படி வெளிப்படுத்துகிறாங்க. அதுலேயும் ரோமன் ரெயின்ஸோடைய தீம் மியூசிக்கு கேட்ட உடனே அப்பா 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 மக்கள் எல்லாருமே we the one அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிம்பிளை காட்டி ரோமன் ரெயின்ஸாக வரவேற்கிறாங்க. ஒரு ராஜ மரியாதை, இராணுவ மரியாதைன்னு சொல்லுவோம்ல, அப்படிப்பட்ட மரியாதை. Roman Reigns மைக் எடுத்து பேசலான்னு போகும்போது கூட Roman Roman Reigns Roman Roman Reigns அப்படிங்கிற குரல் வந்துக்கிட்டே இருக்குது. அப்போ அந்த இடத்துக்கு பிரான்சன் ரீடோடைய தீம் மியூசிக்கை போட்டுட்டு பால் ஹேமன் மற்றும் பிரான்சன் ரீட் ரெண்டு பேருமே வராங்க. ரெண்டு பேருமே நேருக்கு நேர் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. Roman Reigns கேட்குறாரு, என்னப்பா இப்படி பார்க்கறதுக்கு தான் இந்த இடத்துக்கு வந்தீங்களா, இல்லாட்டா உன் டஸ்மன், பால் ஹேமனுக்கு அவர் வச்சுருக்க பேர் டஸ்மன், டஸ்மன் கூட சேர்ந்துட்டு என்கிட்ட வம்பு ஏதாவது இருக்கலாம்னு வந்திருக்கீங்களா அப்படின்னு கேட்கும்போது பால் ஹேமன் வந்து சொல்கிறாரு, நான் பாருங்க ட்ரைபிள் சீஃப், நான் எப்போவுமே சொல்கிறேன், உங்களுக்கு கீழே நான் எப்போவுமே இருப்பேன், we the one அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லுவேன் அப்படின்னு. அப்போது பிரான்சன் ரீட் அப்படியே பாலியம்மனை பார்த்து முறைக்கிறாரு. அப்போ நம்ம பாலியம்மன் கொஞ்சம் உஷாராயிட்டார். ஆனால் இப்போ அது கிடையாது, ஏன்னா அதுக்கான காலம்லாம் முடிஞ்சு போயிடுச்சு. நான் உங்களை ட்ரைபிள் சீஃப்னு சொன்னது, நீங்கள் தான் we the one சொன்னது. இப்போது காலம் டோட்டலாக மாறி போயிடுச்சு. இந்த டைமில் ட்ரைபிள் தீஃப் தான் we the one அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது பிரான்சன் ரீடுக்கு மட்டும்தான் நான் எக்னாலேஜ் பண்ணுவேன், மக்கள் நீங்கள் எல்லாருமே கூட பிரான்சன் ரீடை தான் எக்னாலேஜ் பண்ணணும். ஏன்னா இந்த ட்ரைபிள் தீஃப் நினச்சா உங்கள் ட்ரைபிள் சீஃபையே அடித்து ஓட போட முடியும். அந்த எல்லா திறமையும் பிரான்சன் ரீட்கிட்ட இருக்குது. பிரான்சன் ரீட் தான் உங்களுடைய ட்ரைபிள் தீஃப் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ நான் சொல்லும்போது சில பேருக்கு ஒழுங்காக கேட்குதுன்னு தெரில. பிரான்சன் ரீட் ஒரு tribal thief, Roman Reigns tribal chief. அதாவது அவர் பழங்குடி தலைவன், இவர் பழங்குடி திருடனா. தன்னைத்தானே திருடன்னு சொல்லிட்டு பிரான்சன் ரீட் அதிகாரப்பூர்வமாக ஒத்துக்கிறாருங்க. திருடுங்கிறத ஒத்துக்கிறதே ஒரு பெரிய மனசு தானே. இதை பார்த்து Roman Reigns கொஞ்சம் முறைச்சிக்கிட்டு இருக்காரு. பால் ஹேமன் சும்மா இல்லாமல் ரோமன் ரெயின்ஸோடைய குடும்பத்தை எப்படி வம்புழுக்காரு பாருங்களேன். நான் பாருப்பா, உன் குடும்பத்தில் வந்து எல்லாருமே வந்து ஒரு 40-50 வருஷம் ரெஸ்லிங்கில் தொழிலாக பார்த்தவங்க. இப்போது மாமாவை பாரு, கிட்டத்தட்ட 45 வருஷமாக ரெஸ்லிங் பண்ணியிருக்கிறாங்க. உங்கள் அப்பா 15 இயர்ஸாக ரெஸ்லிங் கெரியரில் இருக்காங்க. ஆனால் அவங்க யாருமே ஸ்ட்ரெச்சர் தள்ளுற வேலையை பார்க்கல. அடங்கொய்யால ஸ்ட்ரெச்சர் தள்ளுற வேலையை பார்க்கலன்னு சொல்கிறாருங்க. நீ வந்து அடிபட்டு ஸ்ட்ரெச்சரில் போகும்போது உன்னை எல்லாருமே தள்ளிட்டு போனாங்க. உன் குடும்பத்தில் நான் இது வரைக்கும் யாரையுமே அப்படி பார்த்ததில்ல. உங்கள் அப்பாவோ உங்கள் அங்கிளோ அவங்க இத்தனை வருஷம் கிட்டத்தட்ட 40 வருஷம் 45 வருஷம் ரெஸ்லிங் கேரியரில் இருந்திருக்கிறாங்க. அவங்கள யாரும் ஸ்ட்ரெச்சரில் தள்ளிட்டு போகிற மாதிரி ஒரு நிகழ்வு நடந்தது கிடையாது. ஏன்னா அவங்களுக்குள்ள உண்மையிலேயே ஒரு திறமை இருந்தது, அந்த திறமையை ப்ரூஃப் பண்ணாங்க. ஆனால் ரோமனு உனக்கு அது இல்லைப்பா. உங்கள் டேடியையோ அல்லது உன்னுடைய ஃபேமிலியையோ கம்பேர் பண்ணும்போது நீ பிலோ தான், பிலோ ஆவரேஜ் தான். பிரான்சன் ரீட் உன் ஃபேமிலியை தாண்டிலும் ஒரு பெரிய நபர் அப்படிங்கிறத நிரூபிச்சிட்டான். ஸோ இந்த இடத்துல ப்ரூஃப் பண்ண வேண்டியது பிரான்சன் ரீட் இல்லை ரோமனு, நீ தான் வந்து உன்னை ப்ரூஃப் பண்ண வேண்டிய ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கிற. எஸ், எங்கள் எல்லாருக்குமே தெரியும் நீ வந்து ஒரு பிக்கெஸ்ட் மார்க்கெட்டிங் ரெஸ்லர், உனக்கு பெரிய மார்க்கெட்டிங் இருக்குது. பட் ஆனால் அந்த மார்க்கெட்டிங் எல்லாம் இப்போ விஷன் டீமுக்கு போயிருச்சு அப்படிங்கிற மாதிரி பால் ஹேமன் பேச இப்போ பிரான்சன் ரீட் மைக்கை பிடுங்குறாரு. நான் பாரு ரோமன், இதுக்கு முன்னாடி நான் உன்னை வந்து ஒரு ஃபேஸ் பண்ணேன். அப்படி ஃபேஸ் பண்ணும்போது நீ என்கிட்ட பல சுனாமி ஃபினிஷர் வாங்கின. அந்த சுனாமி ஃபினிஷர்னால் உன்னால் சர்வை பண்ண முடியலை, அதாவது அதில் வாழ முடியலை. அதனால் உன்னை ஸ்ட்ரெச்சரில் இதே இடத்துல தள்ளிட்டு போனாங்க. அப்போது விஷன் டீம் என்ன, பிரான்சன் ரீட்னா என்ன, ட்ரைபல் தீஃப்னா என்னன்னு சொல்லிட்டு இந்த மக்கள் எல்லாருக்குமே நான் புரிய வச்சுட்டேன். இப்போது அகெயின் ஒன் மோர் டைம் நான் உன்னை புரிய வைக்கணும். உன் கூட இருக்கிற ஊசோசோ அல்ல உன்னை ட்ரைபல் சீஃப்னு சொல்கிறதுக்கோ இந்த இடத்துல யாருமே கிடையாது. அவங்கவுங்க அவங்க ஹிம்செல்ஃபை தான் பார்ப்பாங்க. இந்த இடத்துல நீ உன்னுடைய ஹிம்செல்ஃபை தான் பார்க்கணும். அதாவது உன்னுடைய தொழிலை நீ தான் பார்க்கணும். ஸோ நீ பண்ணதெல்லாம் தப்புன்னு உணர்ந்துக்க. அதே மாதிரி பால் ஹேமன் வந்து ஒரு ரைட் காய், அவர்கிட்ட யார் இருந்தாலும் ஒரு பெஸ்ட்டு காயாக மாறுவாங்க. அந்த வகையில் நான் இப்போ பால் ஹேமனுடைய ரைட் காயாக இருக்கிறேன். அதாவது அவர் எப்படி சொல்கிறார் தெரியுமா, பால் ஹேமன் வந்து ஒரு ரைட் காயாக, ஒரு கரெக்டான மனுஷனா அந்த ரைட் காயின்னு சொல்லிட்டு நான் அவருடைய ரைட் ஹேண்ட் காய் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ நான் அவருடைய வலது கையாகவும் இருக்கிறேன் அப்படிங்கிறத சொல்கிறாரு. இதை கேட்ட Roman Reigns பார்த்தீங்கன்னா, சரி டஸ்மேன், அவர் செல்லமாக பார்த்தீங்கன்னா பால் ஹேமனை வந்து ஓராக்கன்லாம் கூப்பிட மாட்டார், வாய்ஸ்மேன்லாம் கூப்பிட மாட்டார். பட் டஸ்மேனுக்கு தமிழ் மீனிங் என்னப்பா, கோமாளி மேன் அர்த்தமோ? சரி நான் பரவாயில்ல சொல்கிறேன். டஸ்மேன், நீ சொன்னது எல்லாமே சரிதான், ஆனால் நீ கொண்டு போகிற ஹேண்டலிங் சரி கிடையாது. நீ கொண்டு போகிற ஒவ்வொரு தட்டியும் ஒரு திறமை இருக்கணும். அந்த திறமை பிரான்சன் ரீடுக்கிட்டேயோ அல்லது அந்த விஷன் டீம்கிட்டேயோ கிடையாது. சரி, ஓவரால் இப்போ நீங்கள் என்ன சொல்ல வரீங்க, இந்த இடத்துல என்னை சேலஞ்ச் பண்ணுறீங்களா இல்லட்டா வேறு ஏதாவது விஷயமா அப்படின்னு சொல்லிட்டு Roman Reigns வந்து ஓப்பனாகவே கேட்குறாரு, இந்த இடத்துல எதுக்கு வந்தீங்க, எதுக்காக என்கிட்ட வந்து இப்போ பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு. இதுக்கு தெளிவான ஒரு விளக்கத்தை பால் ஹேமனும் பிரான்சன் ரீடும் பேசுகிறாங்க.
ரோமன், நான் வந்து நேரடியாகவே ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். இதுக்கு முன்னாடி கிரவுன் ஜுவல்ல பிரான்சன் ரீட் உன்னை எதிர்கொண்டான். அதன் முடிவில் நீ வந்து ஸ்ட்ரெச்சரில் போன, உன் குடும்பத்தில் யாருமே அப்படி போனதில்லை, நான் இதெல்லாம் முன்னாடி சொல்லிட்டேன். ஸோ அதுதான் திருப்பி திருப்பி பாலிமன் சொல்லிட்டு இருக்காரு. இப்போது மீண்டும் வந்து நீ ஸ்ட்ரெச்சர் சர்வை பண்ண வேண்டிய நேரம் வந்துருச்சு. அதனால் இப்போ நம்ம பிரான்சன் ரீட் உன் கூட சர்வை மேட்சில் விளையாடுறதுக்கு ரெடியாக இருக்கிறான். சொல்கிறத புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பெர்த் ஆஸ்திரேலியா கிரவுன் ஜுவல்லில் பிரான்சன் ரீடுக்கும் உனக்கும் யார் அதிக நேரம் சர்வைவ் பண்ணுறா அப்படிங்கிறத பார்க்கறதுக்காக ஸ்ட்ரீட் ஃபைட், அதாவது அவர் எப்படி சொல்கிறாருன்னா ஆஸ்திரேலியன் ஸ்ட்ரீட் ஃபைட் மேட்ச் வந்து வைக்க போகிறோம். இந்த ஆஸ்திரேலியன் ஸ்ட்ரீட் ஃபைட்டில் பிரான்சன் ரீடை இதுக்கு முன்னாடி யாரும் வீழ்த்தினது இல்லையாம். ஸோ பிரான்சன் ரீட் இதுக்கு முன்னாடி இந்த ஸ்ட்ரீட் ஃபைட் அப்படிங்கிற மேட்ச்சில் இதுக்கு முன்னாடி தோத்ததே இல்லையாம். தோக்காத ஒருத்தங்கிட்ட தான் நீ மோதுறதுக்கு ரெடியாக இருக்கிற ரோமனு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு பால் ஹேமனு. சரி போகலாமா இந்த இடத்த விட்டு அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது Roman Reigns வந்து இவங்க ரெண்டு பேரை பார்த்து சொல்கிறாங்க, ஏப்பா யார் வேணாலும் பேசலாம், யார் வேணாலும் பண்ணலாம், ஆனால் ஷோவை ஆஃப் பண்ணுறது தலைவன் தான், நான் தான் ஆஃப் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி கெத்தாக பார்த்தீங்கன்னா சொல்கிறாரு. I am the right guy அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கான சரியான ஆள் நான் தான், நீ அதாவது நம்ம ஊரில் சொல்லுவோம்ல, நீ அதுக்கு சரிப்பட்டு வர மாட்டேன்னு, அப்படி தான் ரோமன் சொல்கிறாரு. கடுப்பான பிரான்சன் ரீட் பார்த்தீங்கன்னா Roman Reigns அட்டாக் பண்ண வராரு. மாறி மாறி ரெண்டு பேருமே அட்டாக் பண்ணிக்கிறாங்க. ஒரு இடத்துல பிரான்சன் ரீடுக்கு ஒரு சூப்பர்மேன் பஞ்சை போட நம்ம பிரான்சன் ரீடு பார்த்தீங்கன்னா 2 அடி தாண்டி போய் விழுகிறாரு. அப்படிப்பட்ட சூப்பர்மேன் பஞ்சு போல இருக்குது. அதுக்கப்புறமா ரெஃபரிஸு, அங்கே பேக் ஸ்டேஜ் ஒர்க்கர்ஸு எல்லாருமே சேர்ந்து பிரான்சன் ரீடையும் பிரான் பிரேக்கரையும் தனித்தனியாக பிரிச்சுட்டாங்க. So guys, it's official, Bronson Reed versus Roman Reigns யார் சர்வை பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்கறதுக்காக ஒரு ஸ்ட்ரீட் ஃபைட் மேட்ச் நடக்க போகுது. இதில் ஆஸ்திரேலியன் ஸ்ட்ரீட் ஃபைட் மேட்ச்னு சொல்லியிருக்கிறாங்க. என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். சரி, இந்த வீடியோ பிடிச்ச லைக் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோ பக்கத்தால சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.